ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது நல்ல நாள் வந்தாலே போதும், உடனே மத்தியானம் லஞ்சுக்கு மெனுவில் பாயசம் கண்டிப்பாக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு அரை டம்ளர் ஜவ்வரிசியை நல்லா சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா நிறையா தண்ணி சேர்த்து ஜவ்வரிசி அதோட நல்லா வேக விட்டு அது கண்ணாடி பதம் வர்ற மாதிரி நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாயசத்துக்கு தேவையான தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கப்பு வந்து சேமியா சேர்த்து நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு கப்பு ஜீனி அதோட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஜீனி கரையிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிங்க. பாயசம் நல்லா கொஞ்சம் கெட்டியாக வர ஆரம்பிக்கும். அதனோட கொஞ்சோண்டு ஏலக்காய் தூவி நல்லா வந்து கிண்டி விடுங்க. அடி பிடிக்காமல் கிண்டிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு முந்திரி திராட்சை போட்டு நல்லா வந்து கிண்டுங்க. நீங்கள் எவ்வளோ தான் பாயசம் தண்ணியாக வச்சாலுமே அதை கெட்டியாக வந்து ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாக மாறிடும். அதனால் நீங்கள் வைக்கும் போதே வந்து தண்ணியாக வைங்க. அப்போ தான் சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். மத்தியானம் லஞ்சு சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு ஃபைனலாக நம்ம அந்த பாயாசம் அப்பளம் சேர்த்து சாப்பிட்டா தான் அந்த மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும், லஞ்சும் ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது?